உலகெங்கும் பரவி வாழ்கின்ற நம்ம தமிழ் சொந்தங்களுக்கு Jothidaboomi சேனல் வாயிலாக சோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாத ராசி பலன் என்பது November மாதத்திற்கானது. November மாத ராசி பலனை இப்போ நாம் காண இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த November மாதத்தினுடைய ராசி பலன் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த வகையில் நன்மை செய்கிறது என்பதை காண இருக்கிறோம். குரு பகவான் உச்ச நிலையிலே கடகத்திலே அமர்ந்திருக்கின்றார், சுயசாரத்திலே. கேது பகவான் சிம்ம ராசியிலே அமர்ந்திருக்கிறார். அதே போல் சுக்கிரன் ஆட்சி பலம் அடைந்து துலாமிலே அமர்ந்திருக்கின்றார். சூரியன் நீசபலம் அடைந்திருந்தார், இப்பொழுது நீசபங்க ராஜயோகம் ஆகியிருக்கிறார் துலாமிலே. அதே மாதிரி பதினேழாம் தேதி அவர் விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். புதன் இந்த மாதம் வக்கரகதியில் தான் இருக்கிறாரு. அதே நேரத்தில் November மாதம் பத்தொன்பதாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அதே மாதிரி செவ்வாய் ஆட்சி பலம் அடைந்து சனியின் சாரத்திலே உட்கார்ந்து நமக்கு விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் கும்பராசியிலே வக்கரகதியிலேயே அமர்ந்திருக்கிறார். அதே நேரம் November மாதம் பதினேழாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அங்கே ராகுவும் இருக்கிறார். நம்ம குரு பகவான் இந்த மாதத்திலே November மாதம் பதினெட்டாம் தேதி வக்கரம் ஆரம்பிக்கிறார். அதாவது சனி வக்கர நிவர்த்தி அடைகிறார், குரு வக்கரம் ஆரம்பிக்கிறார். அதே மாதிரி புதனும் அந்த November பத்தொன்பதாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். இப்போ இந்த கிரகங்களுடைய நிலவரத்தின்படி பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த வகையில் நன்மைகள் இருக்கின்றது என்பதை காணலாம். மிதுன ராசியை சேர்ந்த அன்பு சொந்தங்களுக்கு இந்த மாதத்தினுடைய ராசி பலனை பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் புதன். அவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. ஆனால் வக்ரகதியில் இருக்கார். வக்ரகதினாக்க எப்படி பதினேழாம் தேதி வரைக்கும் வக்கரமாக இருக்கார். அப்போ உங்களுக்கு இந்த பதினேழாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலைகள் கண்டிப்பாக இருக்கும். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் இருந்து உங்கள் ராசியை பார்க்குறார். சரிங்களா? எதிரி சாணத்தில் உட்கார்ந்து பார்க்குறார், ஆட்சி பலம் அடைந்து பார்க்குறார், சனியின் சாரத்தில் அமர்ந்து பார்க்கிறார். அதுக்கப்புறம் புதன் சாரத்துக்கு போகிறார். சரிங்களா? அப்போ இந்த பதினேழாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா யார்கிட்டையும் போய் நீங்கள் தேவையில்லாமல் பேசாதீங்க, வாக்குவாதம் பண்ணாதீங்க, கடன் யார்கிட்டையும் வாங்காதீங்க. இந்த பதினேழாம் தேதி வரைக்கும் கடன் வாங்கி யாருக்கும் கொடுத்தீங்கன்னா விரயமாக மாறிடும். ஏன்னா அதுக்கு அதே செவ்வாய் விரய சாணத்தையும் பார்க்குறாரு. அதனால் தயவு செய்து கடன் வாங்கி யாருக்கும் கொடுக்காதீங்க. நீங்களும் கடன் வாங்காதீங்க. கடன் வாங்கி ஒரு காரியம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா அது வெட்டி செலவாக தான் போகும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தனஸ்தானத்தில் குரு பகவான் ஆட்சி பலம் அடைந்து, மன்னிக்கணும், தனஸ்தானத்தில் தம்பி இதை கட் பண்ணியிருப்பான். தனஸ்தானத்தில் குரு பகவான் உச்ச பலம் அடைந்து சொந்த சாரத்தில் உட்காந்து அருமையாக உட்காந்துட்டு இருக்காரு. அதே நேரத்தில் ஆறாம் இடமான எதிரி சாணத்தை பார்த்துட்டு இருக்காரு, செவ்வாயை பார்க்குறாரு. அப்போ கடன் அடைப்பதற்குமான வாய்ப்பும் இருக்கிறது. உங்கள் வீட்டில் இருக்க கொஞ்சம் சேமித்து வச்சுருக்கீங்களா, ஏதாவது பண வரவு வரும், சரிங்களா? அப்போ அந்த கடனை அடைச்சிருவோன்ற எண்ணம் உங்களுக்கு தோணும், அடைச்சிடலுங்க. பதினேழாம் தேதிக்கு முன்னாடி அடைச்சிருங்க. பதினேழாம் தேதிக்கு மேலே அடைக்க முடியாது. ஏன்னு சொன்னாக்கா குரு வக்கரம் பெற்று ஆறாம் இடத்தை பார்ப்பார். அப்போ எதிரிகள் நமக்கு கொஞ்சம் தொல்லை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருவாங்க. பதினேழாம் தேதி வரைக்கும் எதிரி எதிரியை கண்ட்ரோலில் வச்சுருப்பார் அவர். யார் வந்து உங்களை அட்டாக் பண்ணாத அளவுக்கு அவர் கண்ட்ரோல் வச்சுருப்பார். அவர் அப்புறம் வைப்ரேஷனுக்கு மாறிடுவார். அதாவது அவரால் ஒரு சுய சுய நிலையில் இருக்க முடியாது. வக்கரமாக ரிவர்ஸில் போக ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ நம்மளை கண்டுக்கிற மாட்டாங்க. நம்மளுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதை பற்றி யோசிக்க மாட்டாங்க, சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அவங்களுடைய வேலையை மட்டும் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ என்ன ஆகுன்னு சொன்னால் சில நேரங்களில் நமக்கு ஒரு பாதகமான சூழ்நிலைகள் உருவாகிடும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் பதினேழாம் தேதிக்கு மேலே. ஆனால் அதே பதினேழாம் தேதிக்கு மேலே தான் உங்களுடைய ராசிநாதன் வக்கர நிவர்த்தி அடைகிறார். அது வரைக்கும் உங்களுக்கு வக்கரமாக இருக்கார் புதன். அப்போ நீங்களும் கொஞ்சம் சுய நினைவுகளில் இருக்க மாட்டீங்க, அடுத்தவங்க பேச்சை கேட்பீங்க. அடுத்தவங்க பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதற்கு நீங்கள் காரியத்தில் இறங்கும்போது என்ன ஆகும் சொன்னாக்கா, நல்ல விஷயமா இருந்தால் பரவாயில்ல, உங்களுக்கே பாதகம் வரக்கூடிய அளவில் அந்த விஷயங்கள் நடந்து முடிஞ்சிடும். அதனால் ரொம்ப யோசித்து செய்யுங்க. இந்த மாதத்தில் பதினேழாம் தேதி வரைக்கும் ரொம்ப யோசித்து செய்யுங்க. பதினேழாம் தேதிக்கு மேலேயும் உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் வக்கர நிவர்த்தி அடைஞ்சோன்னா நீங்கள் ஆரோக்கியமாயிருவீங்க, ஸ்டடி ஆயிருவீங்க, எல்லாம் நல்லா ஆயிரும். ஆனால் சுற்றி இருக்கிறது இன்னும் சரியாகாது இல்லையா? அப்போ நீங்கள் என்ன செய்றீங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணி கொண்டு போயிருங்க. அப்போ இந்த மாதம் என்பது உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஃப்ரீயாக நீங்கள் எல்லாமே தைரியமாக செய்யுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்குலாம் இல்லை. அப்படி இருந்தாக்கா நம்ம சொல்லிடுவோம். அப்படி சொல்லிட்டோம்னா நீங்கள் தைரியமாக செய்யலாம், சரிங்களா? ஆனால் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இப்போ இருக்கிறீங்க. இந்த மாதத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்போ தான் வந்து ஜெயிக்க முடியும். இல்லைன்னா ஏதாவது வம்பு வழக்குகளுக்குள்ளே போய் நம்ம சிக்கிக்கிடுவோம். ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் இருக்கவங்களுமே கொஞ்சம் இந்த மாதத்தில் உங்களுக்கு இந்த பதினாலாம் தேதிக்கு மேலே ஒத்து போக மாட்டாங்க, கஷ்டப்படுத்துவாங்க, உங்கள் வார்த்தையை புரிஞ்சிக்கிற மாட்டாங்க, உங்கள்கிட்ட இருக்க நிலைமையை புரிஞ்சு அவங்க எதுவும் கேட்க மாட்டாங்க, அதை விட அதிகமாக கேட்பாங்க. அப்போ உங்களுக்கு கோவம் வரும், சரிங்களா? அதெல்லாம் குடும்பத்துலேயும் பிரச்சனை வந்துடும். ரொம்ப கவனமாக இருக்கணும். இதே சகோதரக்காரர் என்று சொல்லக்கூடிய சூரியன் இந்த மாதத்தில் பதினேழாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சாதகமாக இருக்கார். பதினேழாம் தேதிக்கு மேலே எதிரி ஸ்தானத்துக்கு போயிட்டார், போகிறார். அப்போ அவங்கக்கிட்ட இருந்து ஏதாவது நல்ல காரியங்கள் நீங்கள் நடத்தணும்னு சொன்னாக்கா பதினேழாம் தேதிக்கு முன்னாடியே பண்ணிக்கோங்க. அதுக்கு பின்னாடி பண்ணும்போது ஒரு சாதகமற்ற சூழ்நிலை உருவாயிடும். மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு எப்பயுமே உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அதை மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. இந்த மாதத்தில் ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க, சரியா? அதே மாதிரி களத்திரக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய ஏழுக்குடையவன் குரு தனஸ்தானத்தை வந்து உட்கார்ந்துருக்கிறார். உங்களுக்கு தொழிற்சானத்தை பார்க்குறாரு. அதனால் உங்களுக்கு தாம்பத்தியத்தில் குறையில்லை, கணவன் மனைவிக்குள்ளே உள்ள இணக்கங்கள் எதுவும் குறையில்லை. அது மாதிரி புதுமண தம்பிகள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க.
பழைய தம்பதிகளை வந்து விட்டு கொடுத்து போவீங்க. கணவன் கணவனுக்கு மனைவியினால் நன்மை, மனைவிக்கு கணவனால் நன்மை, இப்படி ஏதாவது உதவி செஞ்சு அவங்களுடைய கரத்தை வலுப்படுத்துவீங்க. இதுதான் இந்த மாதத்தில் உங்களுக்கு அருமையாக இருக்குது. அதே மாதிரி புதுமண தம்பதிகளாக விளங்க வருகின்ற இளைஞர்களுக்கு இந்த மாதம் என்பது அற்புதமான மாதம். உங்களுக்கு ஒரு திருமண பந்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. குடும்பஸ்தானமும் பதினேழாம் தேதி வரைக்கும் நல்லா இருக்குது, கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு பத்து குடையவன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உச்சபலம் அடைந்து பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. தொழில் ரீதியாக நீங்கள் எல்லாருக்குமே இந்த மாதம் வந்து யோகமான மாதம், கவலைப்பட வேண்டியது இல்லை. ஆனால் பதினேழாம் தேதிக்கு மேலே குரு வக்கரமாகி பத்தாம் இடத்தை பார்க்கும்போது கொஞ்சம் தொழில் சார்ந்த அலைச்சல்கள் இருக்கும். ஒரு வரவேண்டிய தொகையில் நிலுவைக்கு போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சரிங்களா? உடனே ஒரு காரியம் நடக்காது, தடையாகி சில காரியங்கள் நடக்கும். பதினைந்து பதினேழு பதினேழுக்கு மேலே தான் சொல்கிறேன். பதினேழுக்கு முன்னாடியெல்லாம் எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். ஏன்னா சனியும் உங்களுக்கு ஒரு இந்த மாதத்தில் வக்கர நிவர்த்தி அடைகிறார் பதினேழாம் தேதியிலிருந்தே. அதுவும் உங்களுக்கு சாதகமான சில விஷயங்கள் இருக்குது. சரிங்களா? அதனால் இந்த மாதம் என்பது நம்முடைய மிதுன ராசி சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு நல்ல யோகமான மாதம், காரியங்களை சாதித்துக் கொள்வதற்கான மாதம். மாணவ மாணவிகள் கல்வியில் கல்வியில் ஒரு சிறந்து விளங்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதம். பயன்படுத்தி வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.